Vijay தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் GOAT திரைப்படத்தில் நடித்து வருகிறார். AGS தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் தயாராகும் இப்படம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ரிலீஸாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா எப்போது மற்றும் எங்கே நடைபெற இருக்கிறது என்பதை பற்றிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் ஆகஸ்ட் மாதம் நடைபெற இருப்பதாக தகவல் வருகின்றன. விஜயின் 68வது திரைப்படமான GOAT படத்தை வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதையடுத்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் இப்படம் முதலில் ஆகஸ்ட் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது இப்படம் செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இப்படம் செப்டம்பர் மாதம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் இசை வெளியீட்டு விழா எப்போது என்பதை பற்றி தற்போது ஒரு அப்டேட் கிடைத்துள்ளது. அதாவது GOAT திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் மாதம் நடைபெற இருக்கிறதாம். இம்முறை தமிழ்நாட்டில் அல்லாமல் மலேசியாவில் GOAT படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆனால் இத்தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.